إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه لي تلكريا الله الاديارغلي رمضان மாதம் எத்தகைய சிறப்பு பெற்றது எத்தனை சிறப்புகள் அதில் இருக்கின்றது என்பதை எல்லாம் நாம் ஒட்டுமொத்த நபர்களும் அறிந்திருக்கின்றோம் அதே நேரத்தில் இந்த ரமலானுடைய நல்ல நாளிலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் ரமலான் என்பது மாற்றத்திற்குரிய மாதம் இந்த ரமலான் முடியக்கூடிய நேரத்தில் நாம் ரமலானுக்கு முன்னதாக யாராக இருந்தோம் இந்த ரமலான் நம்மை எப்படி மாற்றி இருக்கின்றது எப்படி பண்படுத்தி இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக நாம் உணர வேண்டும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் முக்மீன்களின் மீது சில அருட்கொடைகளை கொண்ட அருள் புரிந்திருக்கின்றான் அல்லாஹினால் படைக்கப்படாத அல்லாஹினுடைய வார்த்தையை அல்லாஹு தால இந்த பூமிக்கு இறக்கி இருக்கின்றான் அது குரான் குரானை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு இறக்கி இருப்பதினுடைய நோக்கம் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அல்லாஹ் நோன்பை ரமலானில் ஏன் நோருக்கு சொன்னான் இதான் கேள்வி ரமலானில் அல்லாஹ் நோன்பை ஏன்னருக்கு சொன்னான் அல்லாஹ் அதையும் குரானில் பேசுகின்றான் ரமலான் மாதத்தில் அல்லாஹ் இந்த குரானை இறக்கி வைத்திருக்கின்றான் இந்த குரானுக்கு அல்லாஹ் டாரிஃப் கொடுக்கிறான் இது சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் பிரித்து காட்டக்கூடியது மாற்றத்தை காட்டக்கூடியது உங்களுக்கு எது சரி எது தவறானது எது ஹக்கு எது பாட்டில் என்பதை மிக தெளிவாக பிரித்து காட்டக்கூடியது அது மாத்திரமில்லாமல் உதல்லினாஸ் மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது அதாவது அநியாயத்தில் வழி கேட்டில் வலாலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை ஹிதாயத்தின் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது வலாலத்தில் இருந்து ஹிதாயத்தின் பக்கம் மாற்றக்கூடியது குர்ஆன் இந்த குர்ஆனை நாம் இறக்கியதினால் ஃபமன் ஷஹீதமின் குமுஷஹரஃபல் யசு எவர் இந்த மாதத்தை அடைவாரோ அவர் முன்பு நோர் இதுதான் முன்பினுடைய அடிப்படை காரணம் அவர்கள் இந்த பக்கம் கடல் பின்னால் வழியே இல்லை இருந்த போதிலும் என் இறைவன் என்னோடு இருக்கின்றான் அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்று சொன்ன அந்த வார்த்தை மிக அழகான மிகப்பெரிய வார்த்தையாக அல்லாஹு சுட்டி காட்டுகின்றான் இப்ப அல்லாஹு அவர்கள் நம்பிக்கை வைத்ததை போன்றே நேர் வழியை காட்டுகின்றான் உங்களுடைய அசாவை கொண்டு கடலில் அடியுங்கள் அதே போல அடிக்கிறாங்க அது திலக்குது இவர்கள் சென்று விடுகின்றார்கள் அவர்கள் வருகிறார்கள் அவர்களை கடல் மூடிக்கொள்கின்றது இந்த வரலாறை ஒட்டுமொத்தமாக பல தடவை நாம் படித்திருக்கின்றோம் விஷயம் என்னவென்றால் இந்த நாள் நடந்தது பத்தாம் நாள் நடந்தது அடுத்த வருடம் வரக்கூடிய நேரத்தில் மூசா அலிஹிசலாம் அவர்கள் கடந்த வருடம் இந்த தினத்தில் தானே அல்லாஹு தாலா இப்படி ஒரு அற்புதத்தை கொண்டு அல்லா நம்மை ஈடேற்றமடைய செய்தான் பாதுகாத்தான் இந்த பக்கம் கடல் பின்னால் அவர்கள் வருகிறார்கள் இரண்டிற்கும் இடையில் நினைத்து பார்க்காத விதத்தில் அல்லாஹ் என்னை என் கூட்டத்தை காப்பாற்றினானே என்று சொல்லி பத்தாம் நாள் நோன்பு வைத்து அல்லாஹிற்கு நன்றி செலுத்தினார்கள் இது வாழையடி வாழையாக நபிஹி வசல்லம் அவர்களுடைய காலம் வரை வந்து மக்காவிலும் நபி அவர்கள் நோன்பு நோற்றுக் கொண்டிருந்தார்கள் மொஹர்ரம் பத்தாம் நாள் பின்பு அங்கு சென்று பார்த்தால் யூதர்களும் நோன்பு நோட்டு கொண்டிருந்தார்கள் விசாரிப்பதற்கு பின்புதான் இந்த சம்பவம் என்று தெரிந்தது ஒன்பதும் என்று நாம் அவர்கள் கூறிய நாம் படித்திருக்கின்றோம் எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹி நடிகார்களே இந்த சம்பவம் நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கின்றது மூசா வைக்கின்றதுலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா வெற்றியை தந்ததினால் வழியை திறந்து விட்டதினால் சிரவுனிடம் இருந்து காப்பாற்றியதினால் மூசா அலைஹி சலாம் அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் வருடா வருடம் வருடா வருடம் அந்த தினம் வரும்போதெல்லாம் நோன்பு நோற்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள் இதைத்தான் இன்று நாமும் செய்கின்றோம் அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குர்ஆனை ரமலான் மாதத்தில் இறக்கியதினால் ரமலான் மாதம் வரும்போதெல்லாம் போதெல்லாம் நோன்பு நோற்று நோன்பு நோற்று அல்லாஹிற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் கொஞ்சம் உன்னிப்பாக கவனியுங்கள் கடல் பிளந்ததும் அற்புதம் அதுவும் அல்லாஹினுடைய மிகப்பெரிய மாஜிசார் அது எப்படி மிகப்பெரிய அற்புதமோ அதை தாண்டிலும் மிகப்பெரிய அற்புதம் குரான் இதற்காகவும் நாம் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை மிகத் தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களை இந்த நேரத்தில் நமக்கு இந்த நோன்பு ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இரண்டாக நான் சுருக்குகின்றேன் ஒட்டுமொத்த விஷயத்திலும் இரண்டு அடிப்படையில் ரமலான் முடியும் போது நாம் மாறியவர்களாக இருக்க வேண்டும் நமக்குள் இந்த மாற்றம் நடந்திருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு கொண்டு வருகின்றான் நமக்கு முன்னால் நீ நீ பாத்தீனாக மாறிவிடு சொர்க்கத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கின்றேன் ரஹ்மத்தின் வாசலை திறந்து வைத்திருக்கின்றேன் நரகத்தின் வாயிலை மூடுகின்றேன் சைத்தானை விலங்கிட்டிருக்கின்றேன் இவையெல்லாம் உனக்காக நான் செய்திருப்பதனுடைய காரணம் உனக்கு நான் இலகு நீ என் பக்கம் விரைந்து வந்துவிடு இந்த ரமலானுடைய மாதம் முடியும் போது முழுக்க முழுக்க தக்குவா நிறைந்த ஒரு அடியாராக நீ இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு எண்ணற்ற பல செய்திகளின் மூலம் நமக்கு புரிய வைக்கின்றான் ஈசா லைஃப் மிகவும் ஆச்சரியமானது என்பதே இல்லை அவருக்கு பாவம் குழந்தை பிறந்தது முதல் துவங்கியது கால இன்னி அபுதுல்லா ஆத்தானியல் என்று தொட்டிலில் குழந்தையாக இருக்கும் போது துவங்கிய நபித்துவம் அவர்கள் மௌத்தாகும் வரைக்கும் நபியினுடைய பணியை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம் இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் எத்தனை மாற்றங்களை ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள் ஈசா அலி இஸ்லாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு தொழு நோயாளிகளை சென்று தடவுவார்கள் குரான் பேசுது சென்று தடவுவார்கள் அவர்கள் சுகம் பெற்று விடுவார்கள் குருடர்களாக இருப்பவர்களை பிறவி குருடர்களாக இருப்பவர்களை சென்று தடவுவார்கள் அவர்கள் பார்வை உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள் சில நேரங்களில் அல்லாஹினுடைய உதவியை கொண்டு இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார்கள் சில நேரங்களில் களிமண்ணில் ஒரு பறவையை செய்து அதில் ஊதுவார்கள் அது பறவையாக பறந்திருக்கின்றது குரான் பேசுகின்றது சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள் வீட்டிலே சேகரித்து வைத்துக் கொள்வார்கள் உணவை இதை ஈசா அலிசலாம் அவர்கள் சொல்வார்கள் நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் நான் இங்கு அமர்ந்து கொண்டே சொல்லுவேன் நீங்கள் வீட்டில் எதை எதை சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்று ஈசா அலிசலாம் அவர்கள் கூறுவார்கள் இவ்வளவு வாழ்ந்து சாத்துகள் இவ்வளவு அற்புதங்கள் இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்திய ஈசா அலிஹிசலாம் அவர்கள் ரூஹாக இருந்தார்கள் ரூஹ் ரூஹ் அல்லாஹினுடைய உயிர் இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்தினார்கள் இப்ப அப்படியே அங்கிருந்து வருடங்கள் கழித்து நபி நபிசல்லு அலைஹி வசல்லம் அவர்களுடைய காலத்திற்கு நீங்கள் வாருங்கள் அங்கு வருஷத்திற்கு முன்னால் ரூஹை இறக்கினான் மாற்றங்கள் எவ்வளவு இப்ப ரூஹுக்கு பின்னால் வருடங்கள் கழித்து அல்லாஹ் அவனுடைய வார்த்தைகளை இறக்குகின்றான் இன்னும் மாற்றத்தை வீரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நபி அலைஹி வசல்லம் அவர்களுடைய காலத்தில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இப்படித்தான் மாற்றத்தால் செழிந்தது தீன் அதற்கு பின்னால் நான்கு காலத்தில் மார்க்கம் கண்ணுக்கு எட்டாவது தூரம் வரைக்கும் ஆப்பிரிக்கா வரைக்கும் உமர் ரதி அல்லாஹ் அவர்களுடைய காலத்தில் உஸ்மான் ரதி அல்லாஹான் அவர்களுடைய காலத்தில் இந்த தீன் சென்று சேர்ந்தது சஹாபாக்கள் உலகம் முழுக்க பரவினார்கள் வியாபாரத்திற்காகவும் சென்றார்கள் இந்த தீனை பரப்புவதற்காகவும் சென்றார்கள் சென்ற இடங்களில் எல்லாம் ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு கலாச்சாரம் ஒவ்வொரு பழக்க வழக்கம் ஒவ்வொரு உணவு முறை ஒவ்வொரு ஆடை முறை சென்ற இடங்களில் எல்லாம் தங்களை போன்ற அடுத்தவர்களை மாற்றினார்களை தவிர ஒருபோதும் அந்நிய நாட்டு கலாச்சாரத்தை இஸ்லாத்திற்கு புறம்பாக கொண்டு வரவே இல்லை இந்த குரான் படைக்கப்படாதது படைக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல அல்லாஹினுடைய கலாம் அல்லாஹினுடைய பயான் அல்லாஹினுடைய வார்த்தைகள் எவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்த வேண்டும் மாற்றங்களை நிகழ்த்தியது காலத்தோடு முடிந்து போனது இந்த ரமலான் நம்மை இரண்டு மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் ஒன்று நாம் நம்மை நாமே மாற்றிக் கொள்வது தக்குவாவின் மூலம் இரையச்சத்தின் மூலம் குரானுடைய வசனங்கள் எதெல்லாம் இதுவரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்ததோ இந்த ரமலானில் நான் தெரிந்து கொண்டேன் நேற்று வரை மனநம் செய்யாமல் இருந்த வசனங்கள் இந்த ரமலானில் நான் மனநம் செய்தேன் நேற்று வரை என்னிடத்தில் இல்லாத ஒரு சுண்ணத்தான அமல் இந்த ரமலானில் இருந்து நான் கடைபிடித்தேன் இன்ஷா அல்லாஹ் நாள் வரைக்கும் நான் கடைபிடிப்பேன் நேற்று வரை ரமலானுக்கு முன்னால் என்னிடத்திலே இருந்த ஒரு மிகப்பெரிய பாவம் இந்த ரமலானிலே நான் விட்டுவிட்டேன் அல்லாஹிடத்தில் தௌபா செய்தேன் இன்ஷா அல்லாஹ் நாள் வரைக்கும் இனி நான் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டேன் நான் அல்லாஹின் பக்கம் எப்போதும் தௌபாவின் மூலம் இருப்பேன் என்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனிப்பட்ட மாற்றத்தை இந்த ரமலான் ஒவ்வொரு மனிதருக்கும் நிகழ்த்தி இருக்க வேண்டும் ஒருவேளை இப்படி நிகழ்த்தாவிட்டால் மீண்டும் நான் சொல்கின்றேன் ஜிப்ரீல் அலிஹிசலாம் அவர்கள் சொன்ன அந்த பத்வாதான் யார் ரமலான் வந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காகவே அல்லாஹ் ரமலானை இறக்கி இருக்கின்றான் யாருக்கு மன்னிக்கப்படவில்லையோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரேல் அலி இஸ்லாம் சொன்னதற்கு அல்லாஹின் தூதர் அவர்கள் ஆமீன் என்று கூறியதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் இரண்டாவது மாற்றம் நாம் பிறருடைய வாழ்க்கையை அதற்கும் இந்த ரமலான் இருக்க வேண்டும் நாம் பிறரின் வாழ்க்கையை மாற்றுவது நாம் கொடுத்த சதகா நம்முடைய ஜகாத் யாருடைய ஏழ்மை நிலையை பணக்கார நிலையாக மாற்றியது யோசித்து பாருங்கள் யோசித்து பாருங்கள் அவர்களுடைய காலகட்டத்தில் சரியான முறையில் கணக்கு பார்த்து மாலுக்கு சொத்துக்கள் கரெக்டா வந்து சேரும் அதை நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் பங்கு வைப்பார்கள் ரமலானுக்கு முன்னால் ஏழையாக இருந்தவர் ரமலானுக்கு பின்னால் தனித்து அவருடைய காலில் ஊன்றி நிற்கக்கூடிய அளவிற்கு அவருடைய நிலையை நபிசல்லா அவர்கள் மாற்றுவார்கள் பின்பு அவர் அடுத்த வருடம் ஜகாத் வாங்கும் நிலையிலல்ல ஜகாத்தை கொடுக்கும் நிலைக்கு ஆளாவார் துரான் எந்த அடிப்படையில் ஜகாத்தையும் சதகாவையும் சொன்னதோ அந்த அடிப்படையில் நாம் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை கொண்டு வந்த காலம் கலீஃபாக்களோடு முடிந்து போனது நபி செல்லலாகும் அழைகிய வசல்லம் அவர்கள் எப்படி வைத்துல் மாலை வைத்து மிக தெளிவாக மிக அழகாக யாருக்கு எதை வகுக்க வேண்டும் என்று ஒரு மனிதருடைய நிலையை மாற்றி அமைத்தார்களோ அந்த நிலை இன்று சென்று விட்டது போய்விட்டது ஒட்டு மொத்தமும் வெளியாகின்றது கொடுக்கின்றார்கள் ஆனால் அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாகவே இருப்பதற்கான காரணம் அல்லாஹும் அல்லாஹுடைய அழகி வசல்லம் அவர்களும் சொன்ன அடிப்படையில் ஜகாத்துகள் பங்கிடப்படுவதில்லை கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நடிகார்களே இந்த இரண்டு மாற்றங்கள் இன்ஷா பின்னால் என்னுடைய இந்த ரமலான் ஒன்று நான் என்னை என்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை விட்டு ஒழிப்பேன் என்னிடத்தில் இல்லாத அமல்களை நான் எடுப்பேன் அல்லாஹிற்கு நெருக்கமானவனாக நான் மாறுவேன் வழிகேட்டில் இருந்து ஹிதாயத்தின் பக்கம் நான் திரும்பி மாறிவிடுவேன் இதற்கு காரணமாக என்னுடைய கண்ணியத்திற்குரிய அல்லாஹி நடிகார்களே ஒன்று நம்மை நாம் மாற்றிக் கொள்ளக்கூடிய ரமலானாக இருக்க வேண்டும் இன்னொன்று என்னால் முடிந்தவரை ஒரு ஏழையை அடுத்த வருடம் செல்வந்தனாக ஆவதற்கு நான் இந்த ரமலானில் பாடுபடுவேன் என்னுடைய இந்த ரமலான் என்னுடைய இந்த சதகா என்னுடைய இந்த ஜகாத் இன்ஷா அல்லாஹ் ஒரு விதவைக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொண்டு சேர்க்கும்படியாக நான் ஆக்குவேன் இந்த என்னுடைய ரமலான் எத்தீன் குழந்தைகளுடைய பொறுப்பாளியாக நான் இன்ஷா அல்லா மாறுவேன் ஏதோ ஒரு வகையில் என்னுடைய ஒரு பங்களிப்பு அந்த குழந்தைக்கு போய் சென்று கொண்டே இருக்கும் என்று ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது மாற்றத்தை நிகழ்த்தினால் இன்ஷா அல்லா ரமலான் முழுவதுமான தெளிவான ரமலானாக நமக்கு இருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே சூரத்து அல்லாஹு பேசுகின்றான் எந்த ஒரு சமூகமும் அவர்கள் அவர்களே கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் மாற்ற மாட்டான் எல்லாரையும் நல்ல வழிக்கு மாத்திரலாமே ஒரு செகண்ட் போதும் எல்லாரையும் முத்தத்தையனாக மாற்றி எல்லாமே எல்லாமே சொர்க்கத்துக்கு போங்க என்று சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக நம்மை ஒரு நொடி பொழுதில் மாற்றிவிட முடியும் ஆனால் அல்லாஹூ தாலா சொல்கின்றான் இந்த உலகத்தில் அதற்கான முகாந்திரத்தை நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன் நீங்கள் உங்களை மாற்றுங்கள் நல்ல வழிக்கு மாற்றுங்கள் பின்பு உங்களுடைய பாதையை நான் இலகுவாக்குவேன் ஒரு சமூகம் அவர்களை அவர்கள் மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹு தாலா ஒருபோதும் அந்த சமூகத்தை மாற்ற மாட்டான் என்று அல்லாஹு தாலா சூரப்பொர் ராஜில் பேசுவதை நாம் பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹினுடைய சட்ட திட்டங்கள் அல்லாஹினுடைய இந்த ரமலான் இந்த மாதம் நமக்கு பொக்கிஷமாக ஒரு புதுப்பொலிவுடன் நம்மை நாம் மாற்றக்கூடிய ரமலானாக இருக்க வேண்டும் பின்பு நம்மால் முடிந்தவரை ஒரு ஏழையினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரமலானாக இந்த ரமலான் நமக்கு இருக்க வேண்டும் இந்த இரண்டு விஷயத்தையும் அளவுக்கு அதிகமாக கவனத்தில் எடுங்கள் ரமலானில் தேவையில்லாத பொய்களை விட்டும் புறங்களை விட்டும் அவதூறுகளை விட்டும் அடுத்தவர்களைப் பற்றி பேசி அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு தேவையில்லாமல் நோன்பை கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஈடுபடாமல் பூரணமான நோன்பாக இறையச்சத்தை நமக்கு ஊட்டக்கூடிய நோன்பாக வைக்கக்கூடிய பாக்கியசாலிகளுடைய பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து புரிவானாக ஜன்னத்துல் சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக